தலைப்பிரசவத்துக்கு போய் வந்த மங்களம் தன் குழந்தையை பூஜை அறையில் கிடத்தி நமஸ்கரித்தாள். அந்த பிஞ்சு தளிர் தன் கை கால்களை உதைத்து விளையாடி கொண்டிருந்தது. ஆனால் மாலி என்கிற மகாலிங்கம் குழந்தையை வாரி எடுத்து கொஞ்சவோ முத்தமிடவோ விருப்பப்படாதது போல காணப்பட்டான். எப்படி இந்த கல் மனசு ஏற்பட்டிருக்கும்? எதனால் இந்த மாற்றம்? ஏன் இந்த வெறுப்பு பார்வை? வந்தது முதல் ஒரு வார்த்தை ஆறுதலாக பேசலையே. மங்களம் மனதுக்குள் புலம்பினாள். ஒரு பெண் அவளது நிறம் மூலமாகவே அடையாளம் காணப்படுகிறாள் என்ற எண்ணமுடையவன் அவன். அதனால்தான் சிவப்பு நிறமுடைய பெண்ணை தான் தனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று தேடி தேடி அலைந்து தந்தையற்ற ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று தன்னை கல்யாணம் செய்து கொண்ட போது மிகவும் சந்தோஷப்பட்டாள். நம்ம இரண்டு பேரும் நல்ல சிவப்பு, நமக்கு பிறக்க போற குழந்தையும் நல்ல சிவப்பாதான் பிறக்கும், நீ வேணும்னா பாரேன். கணவர் சொன்ன காரணம் தனக்கு விசித்திரமாகவும் விந்தையாகவும் தெரிந்தது அப்போது அவளுக்கு. அந்த பெண் குழந்தை மிகவும் அழகான கண்களுடன் தன்னை பார்த்து சிரித்ததும் அந்த குழந்தையை வாரி எடுத்து முத்தமிட்டாள் பக்கத்து வீட்டு லட்சுமி. குழந்தை மிகவும் அழகாக லட்சணமாக உள்ளது, வாழ்த்துக்கள் மாலி என்று சொன்னபோது, அட போ லட்சுமி, குழந்தை இப்பவே இவ்வளவு கருப்பா இருக்கு, வளர வளர ரொம்ப கருப்பாக போறா, இந்த கருப்பு சனியனை கொஞ்சுவதற்கு எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னதும் வெறுப்பானாள் லட்சுமி. அட பாவி, குழந்தை நல்ல சிகப்பா இருந்து கண் தெரியாம இருந்தாலோ இல்ல காது கேட்காம இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது குறை இருந்தாலோ பரவாயில்லையா என்று கேட்டதும் அதற்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. நிறம் ஒரு தகுதியா? இதைத்தான் நாம் வாழும் சமுதாயம் எதிர்பார்க்கிறதா? தன் கணவனும் அப்படி சொன்னதும் தன் அழுகையை மங்களத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கருப்பு எந்த விதத்தில் தரக்குறைவு? போதைப் பொருளுக்கு அடிமையாவதைப் போல் நிறத்திற்கு அடிமையாகியுள்ள வக்கிர எண்ணத்தை மனதுக்குள் வைத்திருந்ததால் தான் அவன் குழந்தையை கொஞ்சாமல் இருந்தானோ? புறத்தோற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இந்த சமூகத்தில் கருப்பு நிறத்தில் உள்ள ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அவமானங்களை சந்திக்க வேண்டும் போலிருக்கிறதே. இதற்காக நான் மனம் தளரப் போவதில்லை. மனதிற்கும் குணத்திற்கும் வழங்கப்படாத மதிப்பு நிறத்திற்கு வழங்கப்படும் நிலை கண்டிப்பாக மாறும். சபாஷ் மங்களம், உன்னுடைய தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன். இப்படித்தான் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போடணும் என்று லட்சுமி ஆதரித்து பேசினாள். நாட்கள் கடந்தன. நாராசமான வார்த்தைகள் அவனிடமிருந்து தெரித்தன. இல்லை இல்லை உமிழப்பட்டன. வானமே இடிந்து விடும் நிலையில் இருந்தாள் மங்களம். எவ்வளவு கேவலமான வக்கிர புத்தி! இனிமேலும் இவனுடன் சேர்ந்து வாழ வேண்டுமா? தினமும் இவன் மரக்குத்தி பறவை மாதிரி தன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருப்பான். அவள் நினைத்தது போலவே தினமும் தொடரவே தன் மாமா சாம்பசிவத்துக்கு தகவல் கொடுத்தார். இத பாருங்க மாப்பிள, நீங்க நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். நமது ஜீன்கள் பரம்பரை பரம்பரையாக எல்லாவற்றையும் ஞாபகமாய் கடத்தி வருபவை. அப்படி வருவதால் தான் குழந்தை உருவாகும் பொழுது நமது ஜீனின் எந்த ஞாபக பதிவு செயல்திறன் மிக்கதாய் இருக்கிறதோ அதன்படி அந்த குழந்தை உருவாகும். உங்களது பரம்பரையில் எவரேனும் கருப்பாய் இருந்திருப்பார்கள். குரோமோசோம்களில் கருப்பு நிறத்துக்கான ஜீன் ஒரு காரணமாக இருக்கலாம். இதற்கு மேலும் உங்களுக்கு சந்தேகம் தோன்றினால் மரபணு சோதனை செய்யலாமே. என் முடிவில் மாற்றமில்லை. சீக்கிரம் விவாகரத்து நோட்டீஸ் வரும் என்று கடுமையாக சொன்னது மட்டுமல்ல, வீட்டை விட்டு வெளியே போக சொன்னான் மாலி. என் நடத்தையில் சந்தேகப்பட்ட உன்னுடன் நானும் வாழ விரும்பல. மனதில் உறுதி வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், விடுதலை வேண்டும் என்கிற பாரதி பாட்டுக்கு இப்ப உயிர் கொடுக்க போறேன். எனக்கு சுய கௌரவம் தான் முக்கியம். கட்டிய புடவை கை குழந்தையுடன் தன் சொந்த ஊருக்கு வந்து தன்னுடன் தன் தங்கைகளையும் சேர்த்து கொண்டு கேட்டரிங் ஆரம்பித்தாள். நல்ல பேரும் கிடைத்தது, வருமானமும் வந்தது. ஆனாலும் ஒற்றை பெற்றோராக பாரதியை வளர்ப்பது சிரமமாகத்தான் இருந்தது. தன் பெண் பாரதியை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாள். அவளுக்கு இப்போது ஒன்பது வயது. நான்காம் வகுப்பில் படித்து வந்தாள். பெண்கள் தங்கள் சுயத்துடன் வாழ்வதில் என்னென்ன சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறார்கள் என்பதை பாரதி அன்று உணர நேர்ந்தது. என்னை ஏம்மா கருப்பா பெத்த என்று பாரதி அழுது கொண்டே தன் ஸ்கூல் பையை ஒரு மூலையிலும் சூவை ஒரு மூலையிலும் எறிந்துவிட்டு கேட்கவும் அவள் கேள்விக்கு பின்னால் உள்ள வலியும் வேதனையும் மங்களத்தினால் புரிந்து கொள்ள முடிந்தது. நடந்த விஷயத்தை பாரதி சொல்லவும் புரிந்து கொண்ட மங்களம் நேரடியாக பள்ளியின் முதல்வர் அறைக்கு நுழைந்து ஆக்ரோஷமாக பேச ஆரம்பித்தாள். நாட்டில் பெண்கள் கருப்பு நிறத்தில் இருப்பதும் ஒரு வகையான ஊனம் போல, அப்படித்தானே? வெள்ளை உயர்வு என்பதும் தவறு, கருப்பு தாழ்வு என்பதும் தவறு என்று பெரியோர்கள் சொன்னதை மறந்து விட்டீர்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் நிறத்தை காரணம் காட்டி பள்ளிக்கூட ஆண்டு விழா நிகழ்ச்சியின் போது மாணவர்கள் உயரத்தின் அடிப்படையில் வரிசையை அமைக்காமல் நிறத்தின் அடிப்படையில் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இது என் இதயத்தை மட்டுமல்ல, என் பாரதி இதயத்தையும் நொறுக்கியுள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? கருவறையில் இருக்கும் சாமி கருப்பு, நடந்து போகும் சாலை கருப்பு, மழை பொழிகின்ற மேகம் கருப்பு, தலையில் இருக்கும் கூந்தல் கருப்பு, கண்ணுக்குள் இருக்கும் பாப்பா கருப்பு, காக்கை கருப்பு. மங்களாவின் பேச்சு நெத்தியடியாக இருந்ததால் அந்த பள்ளியின் முதல்வரால் எதுவும் பேச முடியவில்லை. தன் செயலுக்கு மங்களாவிடம் மன்னிப்பு கேட்டார். தன் பெண்ணை மதிக்காத அந்த பள்ளியிலிருந்து டிசி வாங்கி வேறு பள்ளியில் சேர்க்க முடிவு செய்த மங்களா வீட்டை அடைந்த போது சாம்பசிவ மாமா வந்திருந்தார். சேதி தெரியுமா மங்களம், உன்னை விவாகரத்து பண்ணிட்டு உன்ன மாதிரி நல்ல சிவப்பா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட உன் முன்னாள் புருஷன் மாலிக்கு அந்த பொண்டாட்டி மூலம் கருப்பு நிறத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்கான். கடைத்தெருவில் லட்சுமியின் பையன் தகவல் சொன்னான். பொன்னம்மாவும் பூரணமாத்தாவும் மருதக்குள்ள டவுனுக்கு போய் பலசரக்கு வாங்கியாரதா சொல்லி கிளம்புனாங்க. இவங்க ஊரு விளாச்சேரி. அந்த ஊருக்கு டவுன் பஸ் ஒன்பது ஏ ஒரு மணிக்கு ஒரு தடவை வந்து போகும். அதுல ஏறி நெல்லுப்பேட்டையில இறங்கி நடந்து போனா கீழமாசி வீதி வந்துரும். அங்க மொத்த விலைக்கடகை இருக்கும், விலை குறைவா இருக்கும். அதுல தேர்முட்டிக்கு பக்கத்துல ஒரு சந்துக்குள்ளதான் செண்பகம் அண்ணாச்சி கடை இருக்கு. அதுலதான் அந்த ஊர்க்காரவங்க எல்லாம் பலசரக்கு வாங்குறது. இவங்களும் அங்கதான் பலசரக்கு வாங்குறது வழக்கம். காலையில ஒன்பது மணி பஸ்ஸுக்கு கிளம்புனா கடையில போய் சரக்க சொன்னா அண்ணாச்சி சிட்டையில எழுதிக்கிடுவாரு. ரெண்டு மணி நேரம் கழிச்சு வர சொல்லுவாரு. சாக்கு மூட்டையில பண ஓலை பெட்டியில போட்டு வச்சிருவாரு. அப்படியே போய் அம்சவல்லி ஹோட்டல்ல மணக்க மணக்க வெள்ளாட்டு பிரியாணி சீரக சம்பாவுல வாசமா இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு சிந்தாமணி டாக்கீஸ்ல சிவாஜி படம் மத்தியான ஆட்டம் பார்த்துட்டு வந்தா நேரம் சரியா இருக்கும். அண்ணாச்சி கிட்ட சொன்னா கடை பயலுக பஸ் ஸ்டாப்புக்கு கொண்டு வந்து பஸ் ஏத்தி விடுவாங்க.
காசு எப்பவுமே கொஞ்சம் கணம் சொல்றதுதான். அண்ணாச்சி சரி அடுத்த தடவை வரப்ப கொடுங்க, இல்ல யார்ட்டையாவது கொடுத்து விடுங்கம்பாரு. அது மாதிரிதான் அன்னைக்கும் போனாங்க. ஒன்பது பஸ் ஏறி கண்டக்டர், என்ன ஆத்தா டவுனுக்கு பலசரக்கு வாங்க போறீங்களா, ஏதும் வீட்டுல விசேஷமானு விசாரிச்சார். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, கருதறுத்து வித்து காசு வந்துச்சு, உப்பு புளி மிளகா பருப்பு வாங்கி போட்டா வருஷத்துக்கு ஆகும், அதான் போறோம்னு சொல்லிச்சு பூரணம். அவ டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டு வாங்கின நோட்டுக்கு சில்லறை இல்லைன்னு சொல்ல, இப்படி நீங்க சொல்லுவாங்கன்னு தெரியும்னு சொல்லி பூரணம் சுருக்கு பையில இருந்து பத்து பைசா அஞ்சு பைசா சில்லறை எடுத்து கொடுத்துச்சு. ஆத்தா நல்லா இருக்கணும்னு சொல்லி சந்தோஷமா வாங்கி தோல் பையில போட்டுக்கிட்டாரு கண்டக்டர். நெல்பேட்டையில இறங்கி கடைக்கு போய் சிட்டை போட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே சிந்தாமணி தேட்டர்ல சிவாஜி கணேசன் படம் பாகப்பிரிவினை படம் பார்த்து முந்தான நனைஞ்சு எம் ஆர் ராதாவை எடுபட்ட பையனை திட்டிட்டு கடைக்கு வந்து பலசரக்கு மூட்டையை எடுத்துக்கிட்டு திரும்பினாங்க ரெண்டு பேரும். அன்னைக்கு பார்த்து கடையில இருந்து கிளம்பின பின்னாடிதான் ஞாபகம் வந்துச்சு, பிள்ளைகளுக்கு எதுவும் வாங்காதது, கையில பஸ்ஸுக்கு தான் காசு இருக்குன்னு கண் கலங்கினா பொன்னம்மா. பூர்ணத்திடமும் காசு இல்ல. அப்பதான் சொன்னா, ஏதாவது அடகு வச்சிடலாமான்னு கேட்டப்ப எவ்வளவு வேணும், ஐம்பது ரூபாய் இருந்தா சரியா இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்ல, சந்தன கடை சாஹிபு கிட்ட வாங்கிடலாம், கொடுப்பாரு, பக்கத்துலதான்னு சொன்னா பூர்ணாத்தா. ஏன்னா அங்கதான் மலையடி கோயில்ல பூசை போட்டு சந்தனம் சூடம்பத்தி எல்லாம் அந்த ஊர்க்காரவங்க வாங்குறது. அங்க போய் சாஹிபு கிட்ட பூர்ண ஆத்தா விவரம் சொல்லி பணம் கேட்டா. சாஹிபு சொன்னாரு, அதுக்கு என்ன வாங்கிட்டு போங்க, கூட பிறந்த அக்கா மாதிரி நீங்க, அடுத்த தடவை வாரப்ப கொடுங்க, இல்ல யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்புங்க, இல்லாட்டினாலும் பரவாயில்ல, வேணா இந்த வலையில வச்சுக்கிடுகிறீங்களா என்றாள் பொன்னாத்தா. அக்காவை நம்ப மாட்டேனா, அதெல்லாம் வேணா, அக்கா கை வெறுங்கையாக கூடாது, வாங்கிட்டு போங்க என்றார். அதை சொல்லி காசு கொடுக்கும் போது கண்ணு கலங்கிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் பணம் புரட்ட வளையல கேட்கிற புருஷ மூஞ்சி வந்து போனது பொன்னாத்தாவுக்கு. காரச்சேவு, அதிரசம், முறுக்கு, ஆதி காலத்து நாகப்பட்டினம் ஒரிஜினல் அல்வா கடையில வாங்கிட்டு போய் பிள்ளைங்க கிட்ட கொடுத்தாங்க ரெண்டு பேரும். அது ருசிச்சு திங்கிறப்போ வந்த சந்தோஷத்துல சாய்பு முகம் வந்து போனது. கண்களில் துளித்தது கண்ணீர். அப்ப அவர் சொன்ன அக்கா கை வெறுங்கையா இருக்க கூடாதுன்ற வார்த்தை இப்பவும் கலங்க வச்சிருச்சு பூரண ஆத்தாவ. ஒரு இளைஞர் தினமும் ஒரு பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்களை வாங்குவார். பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் செலுத்திய பின் அந்த பழங்களில் இருந்து ஒன்றை எடுத்து பீத்து வாயில் போட்டுவிட்டு, இந்த பழம் மிகவும் புளிப்பாக உள்ளது என்று அந்த பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட சொல்லி புகார் செய்வார். உடனே பாட்டி ஒரு சுளையை வாயில் போட்டுவிட்டு, இல்லையப்பா நல்லாதானே இருக்கு என்பார். உடனே அந்த இளைஞர் எதுவும் பேசாமல் மீதி பழங்களை எடுத்துக்கொண்டு செல்வார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவர் மனைவி அவரிடம், ஏங்க பழங்கள் நல்லா இனிப்பாகத்தானே உள்ளது, ஏன் தினமும் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்லி டிராமா போடுறீங்க என்று கேட்பார். உடனே அந்த இளைஞர் சிரித்து கொண்டு மனைவியிடம், அந்த பாட்டி நல்ல இனிப்பான பழங்களைத்தான் விற்கிறார், ஆனாலும் தனக்கென்று ஒரு பழத்தை கூட சாப்பிட மாட்டார். நான் இப்படி குறை கூறி கொடுப்பதால் தினம் அவர் காசு இழப்பின்றி ஒரு பழத்தை சாப்பிடுகிறார் என்றார். தினமும் நடக்கும் இந்த நாடகத்தை அருகில் இருந்த காய்கறி வியாபாரி கவனித்துவிட்டு அந்த பாட்டியிடம், அந்த ஆள் தினமும் உன் பழங்களை குறை கூறுகிறான், இருந்தும் நீ ஏன் அவனுக்கு எடை அதிகமாக போட்டு பழங்களை கொடுக்கிறாய் என கேட்கிறான். உடனே அந்த பாட்டி புன்னகைத்து விட்டு, அவன் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காகவே இப்படி குறை கூறுவது போல கூறி கொடுத்து சாப்பிட வைக்கிறான். இது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறான். நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை, மாறாக அவனது அன்பில் எனது தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றார் அன்போடு. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்பில்தான் ஜீவன் இன்னும் இருக்கு. அன்பே விதையுங்கள், அதையே அறுவடை செய்வீர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.